என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லா வகையிலும் நாம் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சிக்கு போக வேண்டியதாக இருக்குது. சரி, இந்த வகையில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, எங்கள் ராசிகளுக்கு மட்டும் எதிரிகளும் துரோகிகளும் அதிகமாக இருப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது எந்த ராசிகளுக்கு எதிரிகளும் துரோகிகளும் அதிகமாக இருக்கிறார்கள், உறவுகளே இவர்களுக்கு எதிரியாக மாறுறாங்க. இந்த இடமும் விருச்சிகம், மீனம், கடகம். சார், இந்த விருச்சிகம், மீனம், கடகம் இவர்களுக்கு நிச்சயமாக உறவுகளே எதிரிகளாக மாறுகிறார்களா? இவர்களை அவர்களே உதாசீனப்படுத்துகிறார்களா? இவர்களால் பயனடைந்தவர்களே இவர்களை தரக்குறைவாக நடத்துகிறார்களா? நிச்சயமாக இது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். இப்போ உறவுகள் அப்படின்னு ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும், சொந்தங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும், இந்த ரெண்டுக்கும் இடையில என்னதாவது கேப்பு வருதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விருச்சிகத்திற்கு மூன்றாம் இடத்த அதிபதி சனி பகை, அப்போ உடன் பிறந்தவனே பகை. சூப்பர். ஓகே. மீனத்துக்கு மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி சுக்கிரன் பகை, அப்போ உடன் பிறந்தவனே பகை. வந்துருச்சா? கடகத்துக்கு மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி புதன் பகை. ஆனாலும் கடகராசி லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியை கடகம் பகையாக நினைப்பதில்லை, ஆனால் புதன் பகையாக நினைக்கிறது. அப்ப இந்த விருச்சிகம், கடகம், மீனம் இவர்களுக்கு உடன் பிறந்தோர்களே சத்துருக்களாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. இந்த விருச்சிகம், கடகம், மீனம் உடன் பிறந்தோர் மீது நிச்சயமாக நிறைய அன்பு வைத்திருக்கும், பாசங்கள் அதிகமாக இருக்கிறது.
அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எல்லையற்றது, இணையற்றது, சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஆனால் அவர்களெல்லாம் இவர்கள் மீது அன்பாக இருக்கிறார்களா? ஏதாவது ஒரு குறையை சொல்லி இவர்கள் மீது பழியை போட்டு போயிடுறாங்களான்னா நிறைய நடக்குது. நிச்சயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு சந்தர்ப்பங்களில் இந்த மீனம், விருச்சிகம், கடகம் உறவுகளுக்கு, உடன் பிறந்தோருக்கு, அப்பா அம்மாவிற்கு, அக்கா தங்கைகளுக்கு, ஏன் இன்னும் சுற்றம் சின்னம்மா, சித்தப்பா, சித்தி எல்லா அந்த உறவுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்பில் இந்த மூன்று ராசிகளும் இருக்கும். நிறைய பாசத்தை கொட்டும், அது ரொம்ப முக்கியம். ஆனால் இவர்களுக்கு மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. யாருக்காக உழைத்தார்களோ, யார் மீது அன்பு வைத்தார்களோ, யாரை வளர்த்து விட்டார்களோ அவர்களே இவர்களுக்கு எதிரியாக மாறுகிற போதுதான் இந்த மூன்று ராசிக்கும் வலி அதிகமாக இருக்கிறது, வேதனை அதிகமாக இருக்கிறது. வளர்த்த கடாய் மார்பில் பாய்கிறது என்று சொன்னால் இந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக நடக்கிறது. அப்ப இந்த ராசிகள் மட்டும் நல்லவங்களா? இவங்களை மட்டும் பாயிறாங்கன்னு சொல்லிட்டீங்களே, இவர்கள் மட்டும் நல்லவர்களா? ஒரு காலகட்டத்தில் இருப்பதை அள்ளி கொடுத்தவர்களாக இவர்கள் இருக்கலாம். ஆனால் இல்லாத போது கொடுக்கவில்லை என்பதற்காக இவர்களை விமர்சனம் செய்வது, பேசுவது, திட்டுவது, தரம் தாழ்த்தி நடந்து கொள்வது, இதுவெல்லாம் சரியாக இருக்காதல்லவா? நீங்க மீனத்திற்கு ஐந்தாம் இடத்த அதிபதி யாரு? சந்திரன். பிள்ளைகளுக்காக அதிக பாசத்தை பொழியக்கூடியவங்க, பூர்வீகத்தினுடைய உறவுகள் மீது அதிக பற்று பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க. ஆனால் அந்த பிள்ளைகளுக்காக தனது பிள்ளை, ஊரா விட்டு பிள்ளை, எல்லா பிள்ளையும் உறவுடைய அத்தனை குழந்தைகள் மீதும் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்க. ஆனால் யார் மீது பாசம் வச்சாங்களோ அவங்களாலேயே பாதிப்பு இவர்களுக்கு வரும். கடகத்திற்கு ஐந்தாம் இடத்த அதிபதி செவ்வாய். இந்த கடகம் குழந்தைகள், குழந்தைகள், உறவுகள், சொந்தங்கள், நட்புகள் நிறைய செய்யும். தன்னுடைய அத்தனை விஷயங்களையும் விட்டு கொடுத்துரும். ஆனால் கடைசியாக இந்த கடகத்திற்கு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பேச்சும் ஏச்சும் ஏமாற்றமும் வருத்தமும் தான்.
இந்த விருச்சிகத்திற்கு 5ஆம் இடத்து அதிபதியாக வருவது மீனம். குழந்தைகளுக்காக நிறைய தியாகம் பண்ணுவாங்க. உறவுகள், சொந்தங்கள், நட்புகள் எல்லாத்தையும் பகைச்சுக்குவாங்க. பிள்ளைங்க தான் உலகம்னு இருப்பாங்க. சுயநலம் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல அவர்கள் மற்றவர்களுக்காக பேசுகிற போது, மற்றவர்களுக்காக தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிற போது, மற்றவர்களுக்காக உழைக்கிற போதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவர்களுக்கு இவர்கள் குடும்பத்திற்கு என்று உழைக்கிற போது பிரச்சனை வந்துடும். மற்ற உறவுகள் எல்லாம் விமர்சனம் செய்யும், உறவுகளெல்லாம் பேசும், உறவெல்லாம் திட்டும், தூக்கி வாரி போடும். இந்த சமூகத்தில் வாழ தகுதி இல்லாதவங்க கூட சொல்லிடும். அத்தனையும் தாங்கி கொண்டு வாழக்கூடிய ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு இது விருச்சிகம் தள்ளப்படும். எவ்வளவோ சொத்துக்கள் வாங்கி போட்டிருந்தாலும், எவ்வளவோ இடம் வாங்கி போட்டிருந்தாலும் அதை உடனடியாக எனக்கு கொடுன்னு சொல்லி உறவு கேட்கும். கொடுக்காத போது நீங்கள் ஜென்ம விரோதியாக்கப்படுவீர்கள். இந்த உலகத்தில் ஜென்ம விரோதியாக மாறும் விருச்சிகத்தினுடைய நிலை. இந்த மீனம் காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், இந்த விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். அசிங்கம், அவமானம், சிறைவாசம், நண்பர்களால், உறவுகளால் பழிச்சொல், இழிச்சொல் எல்லாவற்றையும் சுமந்து வாழ வேண்டியிருக்கிறது. இவற்றுக்குள்ள நீங்க வாழணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்க என்ன செய்யணும்? உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். விமர்சனங்களை தள்ளி வையுங்கள். நம்மளை ஒதுக்குகிறவர்களை ஒதுக்கி வையுங்கள். உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நோக்கத்தோடு பயணிங்க, ஜெயிச்சிருவீங்க. இதுக்கே நீங்க அவங்க பின்னாடி போறீங்க. மீனம் அது பொது உடைமையான ராசி. காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், விரயஸ்தானம். நீங்க பாத்தீங்கன்னா 3 ராசியிலையும் குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் இருக்கும். இது மூணுமே அறிவு புத்தியை சாந்தமாக கொண்டது. கர்மாவின் வெளிப்பாட்டிலே சுயரூபமாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் நல்ல விஷயங்களை செய்ய கடமைப்பட்டிருக்கக்கூடிய ராசிகள். ஆனால் இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளுடைய வாழக்கூடிய அமைப்பு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. மீனம் தனக்காக அது வாழ முடியாது, மற்றோருக்காக வாழ வேண்டும். பிறந்ததிலிருந்து உடன்பிறப்புகள், பெற்றோர்கள், அதன் பிறகு மனைவி, மக்கள். ஆனால் யாருமே இவர்களை எங்களுக்கு செஞ்சீங்கன்னு சொல்ல மாட்டாங்க, பயன்படுத்திக்குவாங்க, யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ஜனனத்தில் அதுக்காகத்தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. ஆனால் ஒரு நூல் நீங்கள் யாருக்காவது உதவி செய்ய தவறினாலும், கொடுத்து கொண்டே இருந்த கை நிறுத்தப்பட்டாலும் எதிரிகளாக்கப்படுவீர்கள், உறவுகளால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள்.
இதையெல்லாம் கடந்து போக வேண்டுமானால் விமர்சனங்களை விட்டு தள்ளி இறைப்பணியில் ஈடுபடுங்கள், நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். கடகத்தை பொறுத்தளவில் 4ஆம் இடம் வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், மண்ணு, மனை, என் குழந்தை, என் அண்ணன் குழந்தை, என் தம்பிட்டு குழந்தை, என் அக்கா, என் தங்கச்சி, இந்த உறவுகளோடு வாழ்ந்து ஒட்டி போயிருக்கக்கூடியவங்க. பிரச்சனை என்று வருகிற போது யாருக்காகவெல்லாம் இவர்கள் வக்காலத்து வாங்கி நடந்து கொண்டார்களோ, யாருக்காகவெல்லாம் தன்னை பயன்படுத்தினார்களோ, யாருக்காகவெல்லாம் தன் பணத்தை போட்டு செலவழித்தார்களோ, அவர்களெல்லாம் இவர்களை எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் பார்க்கக்கூடிய நிலை வருகிற போதுதான் கடுமையான வலியை இந்த கடகம் சந்திக்கிறது. அந்த வலி என்பது சாதாரண வலி அல்ல. இதை கடந்து செல்வதற்கு தாங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். வெண்பொங்கலை அதிகமாக சாப்பிடுங்க அடிக்கடி. பௌர்ணமி நிலவுல கொஞ்சம் நெல்லுங்க. பௌர்ணமி சந்திரனை வணங்குங்க. வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும். அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க. தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி தான். இங்கே முருகனை வழிபாடு செய்து கொள்வதும், பௌர்ணமி சந்திரனை வழிபாடு செய்து கொள்வதும், குருவை வழிபாடு செய்து கொள்வதும் தான் இந்த மூன்று ராசிக்குமே முக்கிய வழிபாடாக இருக்கும். மூன்று ராசிகளுக்குமே அதுதான். எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணத்தில் அது உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் சரி, நமக்கு துரோகியாக மாறுகிற போது அவர்களை தூக்கி எறிவதற்கு கூட தயங்குவது கூடாது. அவர்களை தூக்கி போட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ வெற்றி பெற முடியும், நினைச்சதை சாதிக்க முடியும், அடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்க முடியும். உங்கள் பயணம் உங்களுக்கு வெற்றியான பயணமாக அமையும். உங்கள் வாழ்வாதாரமும் வாழ்க்கையும் உங்களுக்கானதாக இருக்கும். உங்களுக்காக வாழ பழகுங்கள், நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். மற்றவர்களுக்காக வாழ பழகினால் மிகப்பெரிய சோதனையை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அப்ப இதை கடந்து வருவதற்கு நாம் என்ன செய்யலாம்? தான தர்மங்கள், வாயில்லா ஜீவன்களுக்கு மரம் நடுவது, சோசியல் சர்வீஸ், இறை வழிபாடுகளை செய்வதே உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் ஆனந்தத்தை தரும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். ஜாதகம் பார்க்கணும்னு விரும்பக்கூடியவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.